ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் குட் மார்னிங். பாருங்கள், எப்படியோ ஒண்டிமுனியப்பன் கோயிலுக்கு வந்தாச்சுங்க. ஸோ ஒண்டிமுனியப்பன் கோயிலுக்கு வந்ததுக்கப்புறம் தான் மனசே கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. இனிமேல் எந்த பிரச்சனை வந்தாலும் நம்ம ஒண்டிமுனியப்பன் பார்த்துப்பாரு. பாருங்கள், எல்லாம் அங்கே நின்றுருக்குறாங்க. தேங்காய் வாங்கி வச்சு பாருங்கள், ஒரு வாரம் 10 நாள் ஆகுது, இப்போ தான் கொண்டு வந்திருக்கிறேன். வாங்க, ஒண்டிமுனியப்பன் இருக்கிறதே பெரிய மாலையை வாங்கிட்டு வந்துட்டேன். பார்க்கலாம் வாங்க. இப்போ கால் கழுவுன்னு இங்கே பின்னாடி பாருங்கள், இடம் செமையாக இருக்குது பாருங்க. ஆச்சா, செல்லக்குட்டி எந்திரிச்சிருச்சா? நல்ல தூக்கம், தங்கப்பட்டு.
ஆதி கூட சேர்ந்து நானும் இன்னைக்கு அப்படியே தூங்கிட்டே வந்தேன்.
சரியான தூக்கம். வாங்க, வாங்க, காய் வாங்கி போட்டு 10 நாள் ஆகுது இந்த காய் வாங்கி போட்டு, நேரமே கிடைக்கல.
பார்த்து என்ன உள்ள சத்தமா ஆடுது.
உள்ள நம்ம தட்டமெல்லாம் கொட்டியாச்சா? மாலை எங்கே? மாலை கொடுத்துட்டீங்களா? மாலை பாருங்க, நாங்கள் தான் இன்னைக்கு பெரிய மாலை.
வாழ்த்துக்கள். ஓம் ஸ்ரீ லிங்கேஸ்வரவனமியப்ப சுவாமியே நமக. உன் பாத நமஸ்காரம் பாவமோச்சனம் அருள் பேராற்றல் கருணையினால் உடல்நலம் நீள் ஆயுள் நிறை செல்வமும் மனமும் சோர்வில்லா புகழும் இல்லை என்று சொல்வோருக்கு தன்னால் இயல்பவை கொடுத்து அருள்வாக்கு புரிவாயப்பா.
ஓ, மாலை பார்க்கலாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மாலை எங்கள் மாலையை.
ஓம் ஸ்ரீ லிங்கேஸ்வரவனமியப்ப சுவாமியே நமக. உன் பாத நமஸ்காரம் பாவமோச்சனம். தேவர்கள் முருகன் சித்தர்கள் ஞானிகள் முன்னோர்கள் உங்கள் பாத நமஸ்காரம் பாவமோச்சனம். ஓம் ஸ்ரீ லிங்கேஸ்வரவனமியப்ப சுவாமியே நமக. பாத நமஸ்காரம். தீராத வினையும் தீராத நோயும் தீர்த்து கொடுப்பாயப்பா. ஓம் ஸ்ரீ லிங்கேஸ்வரவனமியப்ப சுவாமியே நமக. உன் பாத நமஸ்காரம் பாவமோச்சனம். ஓம் ஸ்ரீ லிங்கேஸ்வரவனமியப்ப சுவாமியே நமக.
ஆமாம், மாலை தாங்க பெருசாக இருக்குது.
பாத நமஸ்காரம் பாவமோச்சனம். ஓம் ஸ்ரீ லிங்கேஸ்வர ஒன்னுயப்ப சுவாமியே நமக.
வெள்ளிக்கிழமை நாங்கள் தான் வாங்கிட்டு வரணும்னு இருக்குது. அது ஒரு சந்தோஷம், எனக்கு ஒரு சந்தோஷம்.
பாத நமஸ்காரம் பாவமோச்சனம். ஓம் ஸ்ரீ லிங்கேஸ்வர சுவாமியே நமக.
மாலை மாட்டினுக்காரு பாப்போம்.
பாத நமஸ்காரம் பாவமோச்சனம்.
இது இன்னும் ஒரு ஆச்சரியம் என்னென்னா, நம்ம எந்த கடையில் பூக்கடையில் போய் வாங்கினாலும் கோயிலுக்கு வாங்குவோம் நம்ம. இந்த கடையில் வந்து இந்த அம்மா கேட்டாங்க, பண்ணாரிக்குங்களா அப்படின்னு கேட்டாங்க. இல்லை பண்ணாரி இல்லைங்க, ஒண்டிமுனிப்பன் கோயிலுக்குன்னு சொன்ன உடனே அவங்க ஒரு 2 முழம் அரளிப்பூவை எடுத்து கட் பண்ணி ஒண்டிமுனிப்பனுக்கு அப்படின்னா எனக்கு 5 ரூபாய் ஒரு முழம் கொடுத்துருங்க, அப்புறம் 2 எலுமிச்சங்கலத்தையும் கொடுத்துட்டாங்க.
சார் கொடுத்துருங்க.
ஃபஸ்ட் டைம் பூக்கடைக்காரங்க 5 ரூபாய் பூ கொடுங்கன்னு சொல்லி கொடுக்கறத இன்றைக்கி தான் பார்க்குறேன் நான்.
ஆமா, அந்த அம்மா தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. என் சார்பா கொடுங்க.
கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா அவங்களும் வந்துட்டே இருப்பாங்களாமே, இப்போ தற்காலிகம் வர முடியல, உடம்பு சரியில்லை அப்படின்ட்டு. ஒண்டிமுனி கொடுத்துட்டீங்கல்ல, நீ பாருங்க அடுத்த மாதம் அவங்களே அவரே கூப்பிட்டு வர வைப்பார் அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
ஆமா, கண்டிப்பா.
ம் ம் முகம் கொஞ்சம் ஊதுன மாதிரி தான் இருக்குது எனக்கு.
அப்பா ஐயப்பா சாரி முனியப்ப சாமி வர வைப்பாரு.
வேறு உடம்பு சரியில்லாத மாதிரி மூஞ்சியே மாறிடுச்சு. இங்கே நாய் இங்கே ஒன்று படுத்துட்டு இருக்குது. இவரை பாருங்க, தலைவரை. பூ மாட்டியாச்சா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
ஓம் ஸ்ரீ லிங்கேஸ்வரனுமயப்ப சுவாமியே நமக.
சூப்பராக மாட்டியாச்சு.
பாத நமஸ்காரம் பாவமோச்சனம்.
ம்
ஓம் ஸ்ரீ லிங்கேஸ்வரனுமய நமக.
ஏய்,
ஆப்பா.
பாத நமஸ்காரம்.
அழகா போட்டாங்க மாலை.
ஓம் ஸ்ரீ
அதில் சாமி போகலாம்.
ஆ ஆ சரிங்க.
ஒரு 2 நிமிஷம் இருங்க. ஒரு அலங்காரத்தை மட்டும் லைட்டாக மாத்துறேன், அதை வீடியோ போட்டு காட்டுங்க.
ஓகே. ஆ ஓகே, மாற்றுங்க மாற்றுங்க.
ஓம் ஸ்ரீ லிங்கேஸ்வரப்ப சுவாமியே
ம். எத்தனை காய் இருந்தது தேங்காய்?
53.
53 காயா? ஆமாம்.
54 இருந்துச்சு, 51 வச்சுட்டு பெரியம்மாக்கு 3 காய் எடுத்து வச்சுட்டு.
சரி சரி சரி. 54 இருந்துச்சா?
ஆமாங்க.
சரி ஓகே. நான் ஒரு காய் எடுத்து அப்பவும் 54 இருந்துருக்குது. அப்போ நான் 5 காய் வீட்டுக்கு 5 காய் வாங்கியிருப்பேன். ஓகே, பெரியம்மாவுக்கு 3 எடுத்துட்டிங்களா?
ஆ.
இப்போ கரெக்டாக 51 இருக்குதா? Okay super. சரி, இந்த அம்மாவுக்கு ஒரு வியாபாரத்தை கொடுத்துட்டு வந்துடுறேன். இப்போ நான் பிடிச்சிங்க. இந்த அம்மாக்கிட்ட வந்து ஒரு தேங்காய் வலை செட்டு, ஒரு எலுமிச்சம்பழம் வாங்கிக்கிறேன். ஏன்னா இவங்களுக்கு ஒரு வியாபாரம், சின்ன வியாபாரம் ஆகட்டும். கடை முன்னாடியே கொண்டு இந்த கோயில் முன்னாடியே இருக்கிறாங்கல்ல. ஆ ஒரு தேங்காய் வலை செட்டு, எலுமிச்சம்பழம், எலுமிச்சம்பழம் ஒரு 6.
பழம் எவ்வளோ வைக்கட்டும்?
ஏ பார்த்து, நான் சொல்லிட்டு தானே வந்தப்பா, இவனை பார்த்துக்கன்ட்டு. அட பாவி, இவ்வளோ அசால்ட்டாக இருக்கிற ஆளுக்கு பாரு. நான் சொல்லிட்டு தான் வர பையனை பார்த்துக்குன்னு அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேன், அந்த அம்மா கடைக்கு போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு வந்தேன். எப்படி இருக்கிறா வர அசால்ட்டாக.
பழம் ஒரு பீஸ் இருக்கா? 5 போதுமா?
5 போதும், 5 போதும். ஊதுபத்தி கற்பூரமெல்லாம் வேண்டாம். ஆ வெத்தலை அதில் வெத்தலை பாக்கு தேங்காய் பழம் அதெல்லாம் வேண்டாம்.
அதில் இருக்குதா? கப்பர் உற்பத்தியில் பூசேரி வைக்கக்கூடாதுன்ட்டாரு.
அப்படியெல்லாம் கிடையாது. நான் சொல்கிறேன், அவரு அப்புறம் கொளுத்துறதே கிடையாது. அப்புறம் எதுக்கு நான் வாங்கிட்டு போய் கொடுக்குறது?
அவ்வளோதான்.
அவ்வளோதான். ம்.
என்ன
ஆ எண்ணெய் வேணால் கொடுங்க. எண்ணெய் ஒரு டப்பா கொடுங்க நல்லா.
40, 80, 90, 100, 110,
ம் ம். அதில் ஒரு எண்ணெய் டப்பா வச்சுருங்க.
150 ஆச்சு.
இது இங்கேயே இருக்குது பாருங்க. ம். 150 ரூபாயா?
20 ரூபா கம்மி.
130?
ம்.
சரி பாருங்கள், எண்ணெய் இந்த ஒரு டப்பா வந்து இதுக்குள்ளே ஊற்றிடல, அது எப்போவுமே எரிஞ்சிட்டு இருக்குது. அணையா தீபம். பாருங்கள், அங்கே ஊற்றுன எண்ணெய் இங்கே வருது. பாருங்க, நல்லா அலங்காரம் மாற்றியாச்சு சூப்பராக.
எல்லாம் வல்ல இறையருள்
கருப்பராயனை பார்த்தாவே ஒரு மனசு அப்படி ஒரு இதாக இருக்குது.
அருள்வாக்கு தருவாயப்பா.
ஒண்டி முனியப்பன் பாருங்க, மீசை எவ்வளோ பயங்கரமாக இருக்குது.
இல்லை என்று சொல்வதற்கு
ஒண்டி முனிப்பா காப்பாற்றுப்பா.
அருள்வாயப்பா. ஓம் ஸ்ரீ லிங்கேஸ்வர.
பார்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், சாமி விட்டாச்சு.
தண்ணி போடு, தண்ணி போடு.
மாலை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், காருக்கு போட்டாச்சு. நீ வந்து நம்ம 8 எலுமிச்சி மரம் கொண்டாந்தா 3 எலுமிச்சி மரம் வந்து இப்போ இந்த வெயிலில் குத்தி விட்டுக்கலாம். எங்களுக்கு தேங்காய் இது பண்ணி பண்ணிருக்காங்க. இப்படி வேலில் வந்து குத்துனோம் அப்படின்னா ஒரு பலி கொடுக்கறதுக்கு சமம். இப்போ நமக்கு ஏதாவது ஒரு கெடுதல் வருதுன்னா கூட இந்த மாதிரி எலுமிச்சை பழத்தை குத்தணும் அப்படின்னா அந்த கெடுதல் வந்து கடவுள் காப்பாற்றி விட்டுருவாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகம். ஓகே, அடுத்த ப்ராசஸ் பாருங்கள், உடச்சி முடிச்சிடலாம்.
இங்க பாருங்க ஆதிக்குட்டி எப்படி தொங்கிட்டு இருக்கிறாருன்னு. இங்க பாருங்க, சூப்பரா தேங்காய் உடஞ்சிருச்சு. எல்லாமே சிதற சிதறா போயிடுது பாருங்க. அருமையாக உடைந்து விட்டது.
நாங்களாம் காய் வாங்கி வச்சு 10 நாள் ஆச்சு, அது அழுகி கழுவி போயிருந்தா எல்லாம் சூப்பராக இருந்தது.
சூப்பரா உடஞ்சிருச்சு. ஆமா ஆமா, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுங்க.
அருமையாக உடஞ்சி எல்லாமே நல்லா காய் சூப்பராக இருக்கும்.
வாங்க பழம் சாப்பிடலாம். இங்க பாருங்க வாங்க.
பழம் சாப்பிடலாம்.
சாப்பிடுங்கன்னு தம்பி.
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சிறப்பாக சாமி கும்பிட்டாச்சு. என் பெரியம்மா வீட்டுக்கு கிளம்பலாம். அப்படியே போயிட்டு அவங்களையும் பார்த்துட்டு சபரிமலையிலேருந்து வாங்கிட்டு வந்த இது சொட்டரு அப்புறம் பஞ்சாமிர்தம் எல்லாமே இன்னும் கொடுக்கல, இனி தான் போய் கொடுக்கணும். சரிங்க, நீங்களே எங்கள் மூலியமாக சாமி பார்த்தீங்களா, கும்பிட்டீங்களா? நாங்கள் எல்லாத்துக்காக வேண்டி எல்லோரும் நல்லா இருக்கணுன்ட்டு, யாருக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் எல்லோரும் நல்லா இருக்கணும் சாமி. சரி கிளம்பலாங்களா? அவனுங்க இந்த அங்கே பின்னாடி அங்கே கூட ஏழுறது பாரு, எல்லாத்துக்கும் கூட எழுந்துக்கிறது வேலை.
இவர்தான், இவருக்கு தான் வேலை.
சரிங்க, அப்படியே எனக்கு பெரியம்மா வீட்டுக்கு கிளம்புறோம். ஓகே பாய், எல்லோரும் பாய் சொல்லிடுங்க. இந்த விழாக்கு இதோட முடிச்சுக்கலாம். பாய்.